ஃப்ரெண்ட்ஸ், தமிழக அரசுலேருந்து பாருங்கள், பொதுப்பணித்துறையில் தான் வந்து இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. மொத்தமாக ஒரு 760 வேகன்சியோடு உங்களுக்கு வந்திருக்கு. எக்ஸாம் இல்லாமல் உங்களோட மார்க்கை வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட் பண்ண போகிறாங்க. ஃப்ரெஷர்ஸ் இதுக்கு எலிஜிபிள் தான். உங்களுக்கு லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 31 டிசம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு official notification. So publics work department தான் உங்களுக்கு PWD டிபார்ட்மெண்ட்லேருந்து பாருங்கள் இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. பொதுப்பணித்துறையிலேருந்து இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இதில் வந்து பாருங்கள், உங்களுக்கு ஆன்லைன் அப்ளிகேஷன் தான் உங்களுக்கு வந்து கிராஜுவேட் அப்ரண்டிஸ் கேட்டகரிலையும் டெக்னீஷியன் அப்ரண்டிஸ்லையும் அதே மாதிரி நான் இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ்லையும் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ இப்போ நீங்கள் கிராஜுவேட் அப்ரண்டிஸ்க்கு வந்து நீங்கள் கேட்டகரி 1ல் அப்ளை பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வேகன்சி வந்து 500 வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதில் வந்து பாருங்கள் என்னென்ன டிசிப்ளின்னா உங்களுக்கு civil engineering, electrical and electronics, architecture கேட்டகரிக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அப்ரண்டிஸ் டைப்பில் தான் வந்து எடுக்கிறாங்க. 1 இயர் உங்களுக்கு டியூரேஷன் ஆஃப் ட்ரைனிங் வந்து இருக்கும். 9000 உங்களுக்கான ஸ்டைஃபனுமே வந்து வரும். ஸோ இதில் மேலேயே கொடுத்துருக்காங்க பாருங்கள், பாஸ் அவுட்டு 2020, 21, 22, 23, 24 இந்த இயரில் நீங்கள் பாஸ் அவுட் ஆனீங்க வந்து இதுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அடுத்து கேட்டகரி 2ல் வந்து பாருங்கள், டெக்னீஷியன் டிப்ளமோ அப்ரண்டிஸ்க்குலாம் வந்து சிவில், எலக்ட்ரிக்கல் அண்ட் ஆர்கிடெக்சருக்கு வந்து பாருங்கள் 160 வேகன்சி இருக்குது. 8000 மந்த்லி ஸ்டைஃபன் வந்து வரும். அதே நான் இன்ஜினியரிங் கிராஜுவேட்ஸ்க்கு வந்து பாருங்கள் BA, BSc, BCom, BBA, BCA, BBM முடிச்சவங்க வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து பார்த்தோன்னா ஒரு 100 வேகன்சி இருக்குது. 9000 உங்களுக்கான ஸ்டைஃபனுமே வந்து வரும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா ஏஜ் பொறுத்த வரைக்கும் as per the apprenticeship rules படி உங்களுக்கான ஏஜ் லிமிட் வந்து பொருந்தும். ஸோ இதில் இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள், உங்களுக்கு 1 இயர் இதுக்கான டியூரேஷன் ஆஃப் ட்ரைனிங் வந்து இருக்க போது. ஆல்ரெடி நீங்கள் ப்ரீவியஸாக இதிலேயே நீங்கள் வந்து அப்ரண்டிஸ்ஷிப் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா வந்து அவங்க வந்து அப்ளை பண்ணக்கூடாது. அதே மாதிரி ஃப்ரெஷர்ஸ் தான் இதுக்கு எலிஜிபிள். 1 இயர் இருக்கலாம் அதிகபட்சமாக உங்கள்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் 1 இயருக்கு மேலே இருந்தால் இதுக்கு எலிஜிபிள் கிடையாது அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. செலெக்ஷன் ப்ராசஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா உங்களுக்கு எக்ஸாம்லாம் கிடையாது. ஷார்ட் லிஸ்ட் பண்ணுவாங்க. அது எப்படி பண்ணுவாங்கன்னா based on percentage of mark, உங்களோட மார்க்கை வச்சு தான் வந்து ஷார்ட் லிஸ்ட்டே வந்து பண்ண போகிறாங்க. ஷார்ட் லிஸ்ட் ஆனவங்க எல்லாத்துக்கும் வந்து பார்த்தோன்னா ரேஷர் இமெயில் ஐடிக்கு வந்து பார்த்தோன்னா இன்ஃபார்ம் பண்ணுவாங்க. யார் யார் ஷார்ட் லிஸ்ட்டாக இருக்காங்களோ அவங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து இருக்கும். அது எங்கே நடக்கும்னா சென்னையில் தான் உங்களுக்கு வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. எப்படி அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ அதாவது இங்கே மூணாவது கேட்டகரி கொடுத்துருக்காங்க பாருங்கள், சி கேட்டகரின்னு. ஸோ அந்த கேட்டகரி சியில் வந்து நீங்கள் வந்து எப்படி அப்ளை பண்ண சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து பாருங்கள், nats.education.gov.ன்னு இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். அந்த வெப்சைட்டில் போய் ஸ்டூடெண்ட்னு ஒரு லிங்க் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்டூடெண்ட் ரெஜிஸ்டர்னு வரும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கம்ப்ளீட் பண்ணுற மாதிரி இருக்கும். அப்ளிகேஷன் ஃபார்மை கம்ப்ளீட் பண்ணதும் உங்களுக்குன்னு ஒரு யூனிக் என்ரோல்மெண்ட் நம்பர் ஒன்று ஜென்ரேட் ஆகும். அது வந்து 12 டிஜிட்டில் இருக்கும். அந்த நம்பரை வந்து எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் திரும்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் லாகின் பண்ணி உங்களோட இமெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்து லாகின் பண்ணதுக்கப்புறம் ஸோ அப்ளை அகேன்ஸ்ட் அட்வர்டைஸ் வேகன்சின்னு இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா சர்ச் ஆப்ஷன் வரும். அதில் வந்து பப்ளிக் ஒர்க் டிபார்ட்மெண்ட் தமிழ்நாடுன்னு சொல்லி நீங்கள் வந்து சர்ச் பண்ணிங்கன்னா ஸோ அதில் வந்து உங்களுக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இப்படி தான் நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஆல்ரெடி வந்து பாருங்கள், நீங்கள் வந்து பழைய போர்ட்டலில் நீங்கள் நேட்ஸ் போர்ட்டலில் வந்து நீங்கள் வந்து என்ரோல் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா mhrdnats.gov.in கொடுத்துருக்காங்க பாருங்கள் லெஃப்ட் சைடு. அது வந்து பழைய போர்ட்டலு. அதில் நீங்கள் ஆல்ரெடி வந்து லாகின் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா வந்து திரும்பவுமே வந்து இந்த nats.education.govங்கிற வெப்சைட்டில் வந்து ஸோ நீங்கள் வந்து ஃபர்காட் பாஸ்வேர்டு கொடுத்து நீங்கள் வந்து திரும்ப வந்து ஆக்டிவேஷன் பண்ணிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி வந்து ஸோ ஸ்டெப் 2வில் வந்து பாருங்கள், திரும்ப லாகின் பண்ணி நீங்கள் வந்து உங்களுக்கு ஒன்று யூனிக் நம்பர்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் பப்ளிக் ஒர்க் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து நீங்கள் வந்து சர்ச் பண்ணி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதுதான் வந்து அப்ளை பண்ணக்கூடிய procedure. So last date of online application வந்து பாருங்கள், 31 டிசம்பருக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் டிக்ளரேஷன் ஆஃப் ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸ்க்கான லிஸ்ட் வந்து 8 ஜனவரி அன்னைக்கு உங்களுக்கு ரிலீஸ் பண்ணுவாங்க. வெரிஃபிகேஷன் வந்து எப்போ இருக்குன்னா 21லேருந்து 24 வரைக்கும் உங்களுக்கு வந்து ஜனவரி மந்த் வந்து உங்களுக்கான வெரிஃபிகேஷன் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஷார்ட் லிஸ்டட் கேண்டிடேட்ஸ்க்கான லிஸ்ட் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா இங்கே வெப்சைட் கொடுத்துருக்காங்க பாருங்கள், board/srb.com இந்த வெப்சைட்டில் போய் கூட நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு இன்டிமேஷன் வந்து இமெயில் மூலிமா வந்து பண்ணுவாங்க. ஸோ இதுதான் வந்து உங்களுக்கு அப்ளை பண்ணக்கூடிய ப்ரொசீஜர் எல்லாமே கொடுத்துருக்காங்க. இந்த நோட்டிஃபிகேஷன் இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். Thank you friends.